வணக்கம் மக்களே, நான் விஜிதரன். தமிழன் பார்த்துருப்பீங்க, உங்களை எல்லாருக்கும் தெரியும் தளபதி விஜய் அண்ணாவுடைய ஜனநாயகன் படம். தளபதி விஜய் அண்ணாவோட இறுதி படம் நேற்று ட்ரெய்லர் வெளியாக இருந்தது. மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து உலகத்தில் இருக்க அனைத்து மக்களுமே கொடுத்துருக்காங்க. சில நபர்களுடைய என்ன சொல்றது அப்படியே கதறல் சத்தம் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கு. அதை கேட்கட்டும். ஏன்னு சொன்னால் ஏகப்பட்ட பேர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தளபதி விஜயன் அரசியலுக்கு வந்ததுலேருந்து தளபதி விஜயனாக்கு எதிராகவே பேசுறதுக்குன்னு ஏகப்பட்ட ஒரு 50 யூடியூபர் இருப்பான் நினைக்கிறேன். அவங்க வந்து தளபதி விஜயனா பற்றி தப்பா சொல்றதா அவங்களுடைய முதற் கடமையாகவே வச்சிருப்பாங்க. தளபதி விஜயனா ட்ரெய்லர் வந்து அதை மட்டும் நல்லா சொல்ல போறாங்களா? இல்லை தானே. இந்த தமிழ்ல பார்த்த அந்த சகோதரன் வந்து தளபதி விஜயனாவை இழிவுபடுத்துறதா அவருடைய முதற்கட்ட வேலையா இருக்கும். அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர்லாம் தெரியும். நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, ட்ரெய்லர் ஒன்று வந்திருக்கு, அது மிகப்பெரிய அளவுல வந்து என்ன சொல்ற வியூவர்ஸ் போயிருக்கு, மக்கள் அதை கொண்டாடி இருக்காங்க, மில்லியன் கணக்குல வந்து அதை லைக் பண்ணிருக்காங்க. ஆனா இவர் வந்து அதுல இருந்து கொண்டு ஒரு கேடு கட்ட விதமா ஒரு ஊடகம் என்றா என்னன்றே தெரியல. ஒருத்தருக்கு கனம் பண்ணி பேசணும், ஒருத்தருக்கு மரியாதையா பேசணும்ன்றதே இந்த தெரியாத இந்த சகோதரர் எனக்கு புரியல. என்ன சொல்றது, ஏகப்பட்ட பெரிய ஹீரோக்களை வச்சு படம் கொடுத்த ஒரு இயக்குனருக்கு இவர் எப்படி படம் எடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு, எனக்கு புரியல. அஜித் சார்ல இருந்து எத்தனையோ பேரை வச்சு படம் எடுத்த ஒரு இயக்குனருக்கு என்ன சொல்றது, எப்படி படம் எடுக்கணும்னு இவர் சொல்லி கொடுக்குறாரு. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஜனநாயகம் படக்குழு வந்து பொய் சொல்லிட்டு படத்தை எடுக்கல. தெலுங்குல நடிகர் பாலகிருஷ்ணா நடிச்ச என்ன சொல்றது பகவத் கேசரியோடைய ரீமேக் தான் ஜனநாயகன். அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க பொய் சொல்லி எதுவுமே படம் எடுக்கல. ஆனா அப்ப அதுல வந்து ஒரு என்ன சொல்றது அந்த கருப்பொருளை வச்சுக்கொண்டு ஸ்கிரீன் பிளேயை வந்து வேற மாதிரி எடுத்திருக்காங்க. அது அப்பட்டமாக தெரியுது. இவங்க வந்து தேவையில்லாம என்ன சொல்றது தளபதி விஜய் அவர்களை இழிவுபடுத்தணும்னு இழிவுபடுத்துறாங்க ஒழிய, நீங்க என்னதான் சொன்னா கூட என்றைக்குமே நீங்க தளபதி விஜயன்னாக்கு எதிரானாக்கள் தானே. அப்ப நீங்க தளபதி விஜயனா விமர்சனம் பண்றதா உங்களோட மெயின் வேலையாவே இருக்கும். உங்களோட என்ன சொல்றது ஒரு டிக்கெட் வந்து தளபதி விஜயனாட படத்துடைய வெற்றியை தீர்மானிக்காது. என்னன்னு சொன்னா நீங்க ஒரு உங்களை மாதிரி ஒரு 50 யூடியூபர்ஸ் அவங்க வந்து இந்த படத்தை கழுவி ஊற்ற போறாங்கன்னது எல்லாருக்குமே தெரியும், திட்ட தெளிவாக தெரியும். வீடியோ கீழே வந்து எத்தனை பேர் கமெண்ட் பண்றாங்க, படம் ஓகே, படமே வரையில என்ன மொக்கேன்னு சொல்றீங்க. இதுலயே விளங்கல உங்களோட வன்மத்தை இதுலயே விளங்கி கொள்ளுங்க. நீங்க எவ்வளவு பெரிய வன்மத்துல இருக்கிறீங்க. ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் வந்து வேற லெவல்ல இருக்கு. உண்மையாவே சொல்றேன், இது வரைக்கும் அதிகூடிய வியூவர்ஸ் போயிருக்கு. அந்த வியூவர்ஸ் சம்பந்தமான அனைத்து சாதனைகள் தொடர்பாக தனி வீடியோவா பார்ப்போம். ஏகப்பட்ட பேர் வந்து லைக் பண்ணிருக்காங்க, மில்லியன் தாண்டி இருக்கு லைக். இப்ப எவ்வளவு வன்மத்தை கொட்டுறீங்க. உலகம் முழுக்க தளபதி விஜய் அவர்களை நேசிக்கிறாங்க. இந்த ஒரு 50 யூடியூபர்ஸ் உட்கார்ந்து இருந்து கொண்டு தளபதி விஜய் அவர்களை கேவலமா பேசுறாங்கன்னு தயார் நிலையில வச்சிருக்காங்க. அது யார் வச்சிருக்காங்கன்னு உங்களை எல்லாருக்கும் தெரியும். அடிப்படையில வந்து அதுக்கு சொம்படிக்கிற கொஞ்சம் பேர் வந்து கவனில கேவலமா பேசுவாங்க. அதையும் நாங்க பார்த்து கொண்டிருக்கோம். அதை படமே வரையில படம் முக்கியன்றாங்க. இதை விட என்னென்ன படம் எடுக்க முடியும்? பாகுபலி படம் தெலுங்கு படம். பாகுபலி படத்துல வார கதை ஸ்கிரீன் பிளே எல்லாமே என்ன உண்மையாப்பா பனைமரத்தை வளைக்க முடியும். அதுல இருக்கிறது எல்லாமே கற்பனைக்கு அட்பாற்பட்டது தானே. வேற மொழியை சேர்ந்த படங்களுக்கு எல்லாமே அது கற்பனைக்கு அட்பாற்பட்டிருந்தா கூட வேற லெவல்ல வந்து வரவேற்பு கொடுக்குறீங்க. எங்களோட தமிழனுக்கு ஒரு குணம் இருக்கு, ஒற்றுமை கிடையாது. புரியுதா? தமிழன் எப்படியாவது இன்னொரு தமிழனை வளர விட மாட்டான். தமிழன் எண்ணமே அதுதான். புரியுதா? ஒரு தமிழன் உச்சத்துக்கு வந்துடக்கூடாது. வேற மொழிக்காரன் யார் வந்தாலும் ஜெயிச்சுட்டு போகலாம். ஆனா தமிழன் ஒருத்தன் பக்கத்துல இருக்கிறவன், எங்கட சகோதரனா இருக்கிறவன், எங்களோட நண்பனா இருக்கிறவன், எங்களோட உறவா இருக்கிறவன் யாருமே ஜெயிச்சிடக்கூடாது. ஜெயிச்சா தமிழன் வந்து இழுத்து கீழே புழுத்தி அவனை நாசம் பண்ணிடுவான். அது தமிழன் குணம். வேற மொழிக்காரன்னு 1000 கோடி 2000 கோடி அடிக்கிறதுக்கு உதவி செய்யற அந்த தமிழன் எங்களுடைய இனத்தை சேர்ந்தவன் ஒரு என்ன சொல்றது உச்ச நடிகரா இருந்து சினிமா விட்டு போற ஒரு நடிகருக்கு எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளவு கேவலப்படுத்துறாங்க இந்த யூடியூபர்ஸ் எல்லாம். உண்மையாவே சொல்றேன், நீங்கெல்லாம் என்ன ஜென்மத்துல உங்களோட சேர்க்கிறேன்னு எனக்கு புரியல. உண்மையாவே நீங்களாம் ஒரு ஊடகத்துறையை சார்ந்தவர்களா எனக்கு புரியல. பாகுபலி படத்துல ஒரு ஸ்கிரீன் பிளேயாவது ஒரு நிஜமா எடுத்திருக்காங்களா? எல்லாமே கற்பனை, கற்பனைக்கு அட்பாட்பட்டு எடுத்திருக்காங்க. அதெல்லாமே கொண்டாடுற இந்த தமிழ்நாடு தளபதி விஜயநாட சினிமா வந்தா மட்டும்தான் அதுல நொட்டை பிடிச்சி நிக்கிறீங்க. எனக்கு புரியல. எனக்கு தளபதி விஜயன் அவர்களை உங்களுக்கு பிடிக்காது, அவ்வளவுதான். தளபதி விஜயனா என்ன செய்தா கூட இந்த ஒரு 50 யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, இப்ப கடுமையா இருக்கிறாங்க. அரசியலுக்கு வந்த அப்புறம் கடுமையா இருக்கிறாங்க. நீங்க என்னதான் செஞ்சா கூட தளபதி விஜயன் அவர்கள் வந்து இந்த அரசியல்வாதிகளாலேயோ உங்களை போன்றவர்களாலேயோ வளர இல்லை, மக்களால. மக்கள்லாம் ஒரு படத்தினுடைய வெற்றியை தீர்மானிப்பாங்க. நீங்க ஏங்க கிடந்து கத்துறீங்க? நீங்க கத்தினா கூட படம் பார்க்க போறவன் போய் ஆவான். ஏன்னா நீங்களும் முதலாவது ஷோ போவீங்க, திட்ட தெளிவா தெரியும், நீங்களும் முதலாவது ஷோ போவீங்க. என்ன போனா தானே அதை பற்றி கேவலமா பேச முடியும். ஏண்டா என்னை பொறுத்த மட்டும் உண்மையா ரசிகனுக்கு டிக்கெட் கிடைக்காது முதலாவது ஷோக்கு. உங்களை போன்றவர்கள்லாம் டிக்கெட் எடுத்து போயிருங்க முதலாவது ஷோக்கு. இதுதான் யதார்த்தமான உண்மை. எப்படியே தளபதி விஜய் அவர்களை பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்றீங்க பாருங்க, முதல் அனைத்து தியேட்டர்லையுமே உங்களை போன்றவர்கள்லாம் குந்தி கொண்டிருப்பாங்க. ஏண்டா வெளியில வந்து அதை முதலாவது ஷோ பார்த்துட்டு வந்தா தானே உங்களுக்கு அது சம்பந்தமா கேவலமா பேச முடியும். உங்களுக்கு வந்து அது அசைன்மெண்ட் என்ன சொல்லுவாங்க, தளபதி விஜய் அவர்களுடைய என்ன விடயம் தொடர்பாக எது வெளிப்பட்டா கூட அவ்வளோத்தையும் கேவலப்படுத்துங்கன்னு சொல்லி உங்களுக்கு அசைன்மெண்ட் தந்திருக்காங்க. நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலம் எதை எப்படி போக போதோ எங்களுக்கு தெரியல. தமிழ்நாடு மக்கள் முடிவெடுத்தா ஆட்சியை மாற்ற முடியும். அதுக்கு பிறகு உங்களோட நிலைமை என்னன்னு யோசிக்க எனக்கு கவலையாக தான் கிடக்கு. என்னை பொறுத்த மட்டும் ஒருத்தருடைய படைப்பை வந்து இழிவுபடுத்தாதுங்க. ஒரு இயக்குனர் ஒரு படைப்பு உருவாக்கியிருக்காரு, எத்தனையோ என்ன சொல்றது கோடி காசை போட்டு உருவாக்கியிருக்காரு, அதை வந்து கேவலப்படுத்தாதுங்க. என்னை பொறுத்த மட்டும் அது ஒரு ஃபேன் இந்தியாவாக எடுத்திருக்காங்க. ஜனநாயகன் படத்தை வந்து தமிழ் சினிமாக்கு மட்டும் அடக்காம ஃபேன் இந்தியாவை எடுத்திருக்காங்க. அது ஃபேன் இந்தியாண்டா எல்லா மொழியை சேர்ந்தவர்களும் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு கதையா வந்து அந்த ஸ்கிரிப்டை எழுதியிருக்காங்க. அது உண்மையாகவே வரவேற்கக்கூடியது. ஒரு ஃபேன் இந்தியாவை எடுத்தால் மட்டும்தான் ஒரு தளபதி விஜயநாள் இறுதி படம் எல்லா மாநிலங்களையும் அந்த படத்தை வந்து பொதுவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அது அடிப்படையில் எச் வினோத் அவர்கள் எடுத்த அந்த என்ன சொல்றது படம் வந்து ஒரு வரவேற்கக்கூடிய மாதிரி விடயம். என்ன சொல்றது, பகவத் கேசரியோடைய ரீமேக்குன்னு சொல்றாங்க. அதுலேருந்து ஒரு கருப்பொருள் எடுத்துக்கொண்டு ஸ்கிரீன் பிளேயை வந்து பிரிச்சு மேய்ஞ்சிருந்தா என்ன செய்வீங்க? புரியுதா? நீங்க வந்து எப்படி படம் எடுத்தா, பாகுபலி மாதிரி படம் எடுத்தா கூட நீங்கள் விஜய் அவர்கள் நடிச்சிருந்தா கேவலமா பேச போறீங்க, அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. புரியுதா?
என்னை பொறுத்த மட்டும் அளவுக்கு மீறி வன்மம் கொட்டாதுங்க. எந்த ஒரு நாளைக்கு எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் அழிஞ்சிருக்கு. நீங்கெல்லாம் பெரிய ஆட்கள் கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் இறைவனுக்கு நேர்மையாக நடவுங்க. ஒரு தனிநபரை கேவலப்படுத்துறதே ஒரு தொழிலாக வச்சுக்கிறீங்க பாருங்க. உங்களை மாதிரி ஆட்களை தான் எங்கே கொண்டே எந்த கேட்டகரியில் சேர்க்கிறேன்னே புரியலை. பட் என்னுடைய ஆதங்கம். ஜனநாயகன் படம் வந்து தை மாதம் 9ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்க. நிச்சயமாக ஜனநாயகன் படம் மிகப்பெரிய அளவில் வசூல் வேட்டை நடத்தும் மனதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு வீடு சந்திக்கும். பாய்.